எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணியன் கோபி, இது உங்கள் Positive Politics. இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா Vijay அவர்கள் வந்து ஒரு சில வேலைகள் பண்ணார், ஒரு 2 ட்வீட் போட்டார், அதுக்கப்புறமா வீடியோவில் வந்து ஒரு 5 நிமிஷம் பேசினார். இது இப்போ ஒரு நாள் ஆயிடுச்சு. அப்போது அவர் என்னெல்லாம் எவ்வளோ தூரம் தப்பாக பண்ணியிருக்காரு, இல்லை எவ்வளோ தூரம் அவர் வந்து ஒரு எக்ஸ்போஸ் ஆகிருக்கிறாருன்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் ரொம்பவே பேடாக எக்ஸ்போஸ் ஆகிருக்காருன்றதான் என்னோடய ஒப்பீனியன். ஸோ அவ்வளோ தவறுகள் பண்ணியிருக்காரு, அவ்வளோ ஒரு அவருடைய வீக்னஸ் இல்லாட்டி அவரோட இன்னபிலிட்டி வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. ஸோ 5 ஏரியாவில் வந்து அவருடைய பிம்பம் உடஞ்சிருச்சுன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ என்ன 5 விஷயத்தில் வந்து அவரோட இமேஜ் சுக்குநூறு ஆயிடுச்சு என்னோட பார்வையில்லைங்கிறத இந்த வீடியோட சம்மரி. ஸோ முதல் பாயிண்ட் வந்து அவர் அந்த சம்பவம் நடந்த உடனே நேரில் போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்கல, நேராக வந்து அவர் சென்னை போயிட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நிறைய பேரோட எதிர்பார்ப்பு அவர் இருந்திருக்கணும், அட்லீஸ்ட் அங்கேயே ரூம் போட்டு தங்கியிருக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்குது. எனக்கு அந்த சம்பவம் பொறுத்த வரைக்கும் எனக்கு 2 கருத்து இருக்குது. முதல் விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் திரும்ப போய் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்காதது எனக்கு ஓகே தான். ஏன்னா திரும்ப அவங்க கூட்டம் சேரும், திரும்ப வந்து அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து ஒரு சில ஃபேன்ஸ்லாம் வந்து இன்சென்சிட்டிவாக இருப்பாங்கங்கிறதுனால கணிக்க முடியுது. அவன் ஒரு இளவு வீடுனே கண்டுக்க மாட்டான், ஹாஸ்பிட்டல் கண்டுக்க மாட்டான், அங்கே வந்து செல்ஃபி எடுத்துகிட்டு இருப்பான், அங்கே வந்து தளபதியும் கத்திட்டு இருப்பான், ஒரு இம்மெச்சூராக நிறைய பேர் இருக்காங்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அதனால் அவர் நேரில் திரும்ப போகாது எனக்கு ஓகே தான். ஆனால் எனக்கு 2 விஷயம் அதில் வந்து முக்கியமாக பட்டுச்சு. முதல் இது வந்து அவர் 8:45க்கு போகிறதே எனக்கு வந்து ஒரு மெச்சூர்டான ஒரு அணுகுமுறையாகவே படலை. ஏன்னா பொதுவாகவே என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது அமித்ஷா அவர்கள் வராரா இருக்கட்டும், இல்லை அண்ணாமலை அவர்களாக வர்றதா இருக்கட்டும், இல்லாட்டி பொதுவாக மற்ற தலைவர்கள்லாம் வராங்கனாலே நீங்கள் வந்து அந்த நாள் கரூர் போகிறீங்கன்னு சொன்னால் லாஜிக்கலி ஸ்பீக்கிங் என்ன தான் பண்ணியிருக்கணும்னு சொன்னால், முந்தின நாள் அவங்க அந்த ஊருக்கு போயிட்டு ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற அந்த நிர்வாகிகளை சந்திக்கிறதா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து அந்த ஊரில் இருக்கிற ஒரு பெரும் புள்ளிகளை வந்து சந்திக்கிறதா இருக்கட்டும், பொதுவாகவே இந்த மாதிரி தான் வந்து நம்ம எல்லா மீட்டிங்ஸ் அரேஞ்ச் பண்ணுறது அப்படி தான் அவங்க பில்டு பண்ணுறது நம்ம பார்க்கணும். ஏன்னா நீங்கள் எப்போ தான் வந்து அந்தந்த ஊர் நிர்வாகிகளை அங்கேருந்து பார்க்க போகிறீங்களா, அந்த ஊரில் இருக்கிற பெரும் தலைகளை இல்லை பெரும் புள்ளிகளை இல்லாட்டி அங்கே இருக்கிற மக்கள் செல்வாக்கு இருக்கிறவங்களெல்லாம் வந்து எப்போ சந்திப்பாங்க பொதுவாகவே இந்த மாதிரி மீட்டிங் நடக்கும்போது தானே. ஸோ இந்த மீட்டிங்க்கு முந்தின நாள் போயிட்டு இல்லை அடுத்த நாள் காலையில் ஒரு 1 hour half an hour அவங்கெல்லாம் சந்திச்சிருக்கணுங்கிறது ஒரு பேசிக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதா ஃபீல் பண்ணுவாங்க, இவங்களுக்கு அந்த ஊரை பற்றி தெரியும். இதெல்லாம் என்ன நடக்குது, எல்லாமே ரிமோட்டாக நடக்கிற மாதிரி தான் இருக்குது. நேராக அந்த கல்யாண டயத்துக்கு போயிட்டு கிஃப்ட் கொடுத்துட்டு வர்ற மாதிரி கரெக்டாக அவர் வந்து 8:45க்கு கிளம்புறாரு, ஃபங்க்ஷன் முடிச்ச உடனே கிளம்பிடுறாருன்னு சொன்னால் அப்போ அந்த ஊரில் இருக்க நிர்வாகிகள், அங்கே இருக்கிற தொழிலதிபர்கள், அங்கே இருக்க முக்கியஸ்தர்களுக்கெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதாவே தெரியல. இது கூட தப்புன்னு சொல்ல மாட்டேன், இது வந்து ஒரு எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்பு ஒரு ஃபுல்ஃபில் பண்ணல, அது ஓகே. ஆனால் நீங்கள் அவர் போகலைனாலும் பரவாயில்ல, அவர் போனால் தான் கூட்டமாகும். பட் ரெண்டாவது கட்ட ஆள்களை வந்து அனுப்பிச்சு தானே இருக்கணும். இப்போ புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், ராஜ்மோகன், இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க இல்லையா? இவங்கெல்லாம் வந்து நேரில் போயிருக்கணும் டெஃபினட்டாக. ஏன்னா இவங்களும் என்ன சொல்ல முடியாது, நாங்கள் போனாலும் கூட்டம் கூடிரும், நாங்களும் வந்து பெரிய இவங்கெல்லாம் சொல்ல முடியாது. அப்போ ஏன் போகலைன்னு சொன்னால், அப்போ அவங்களுக்கே ஒரு பயம் இருக்குது, நம்ம போனால் நம்ம மேலே வந்து பழி திரும்பிடுமோ, நம்மளை வந்து அடிச்சிருவாங்களோ, இல்லாட்டி கோவப்பட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குன்றது தெளிவாக தெரியுது. அப்போது இவங்க என்ன சொல்லக்கூடாதுன்னா, நாங்கள் பண்ண ஒரே ஒரு தப்பு அந்த அவங்க கொடுத்த டைமில் அவங்க கொடுத்த இடத்துல பேசினது மட்டும்தான். ஏன்னா ஒரு வீடியோவில் என்ன சொல்கிறாருன்னா Vijay அவர்கள் வந்து, எங்களோட ஒரே ஒரு தப்பு வந்து அவங்க சொன்னதை நாங்கள் செஞ்சோம், அது நாங்கள் எந்த தப்புமே பண்ணலைங்கிறாரு. எந்த தப்புமே பண்ணலைன்னு சொன்னால் செகண்ட் கட்ட தலைவர்கள்லாம் போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கல, என்ன பிரச்சனை? அவங்களுக்கு தான் தப்பே பண்ணல, நீங்கள் தான் தப்பு, எந்த தப்புமே நீங்கள் பண்ணல இல்லை. அப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் போய் விசிட் பண்ணுறதுல அவங்களுக்கு என்ன பயம்? அப்போ உங்களுக்கே தெரியுது ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியுது மக்கள் கோவமாக இருக்காங்கன்னா, அதனால தான் நீங்கள் வந்து போய் சந்திக்கிறதுக்கு பயம். அப்படி பயம் இல்லை, தப்பு இல்லை, அதே திரும்ப ஸ்டாண்ட் பண்ணிருக்கீங்கன்னா லாய்க்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நேரில் போய் சந்திக்கிற அளவுக்கு கூட யாருக்குமே அந்த கட்சியில் ஒருத்தருக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லலாம். இது ரெண்டுமே வந்து ரொம்ப ஆடான பதிலாக இருக்கு இல்லையா? அதனால் முதல்ல வந்து அது மிகப்பெரிய தப்பு. அவர் போலனாலும் பரவாயில்ல, வேறு யாராச்சும் போயிருக்கணும். ரெண்டாவது வந்து ஊருக்கு போனதுக்கு அப்புறமாவது மீடியாவை பார்த்து பேசியிருக்கலாம், ஒரு ப்ரெஸ் அட்டன் பண்ணியிருக்கலாம். அட்லீஸ்ட் அவர் பனையூரில் வச்சாச்சும் வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையாச்சும் வந்து ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு இந்த மாதிரி ரொம்ப வருத்தம் தெரிவிக்கிறேன், இல்லாட்டி வந்து இரங்கல் சொல்லியிருக்கலாம். அதுவும் பண்ணல. சரி, அவரும் பண்ணல, இதே கான்செப்டாக திரும்ப. சரி, அவர் தான் ப்ரெஸ் அட்டன் பண்ணல, மற்றவங்களாச்சும் அட்டன் பண்ணியிருக்கணும்ல, மற்றவங்களாச்சும் அட்டன் பண்ணி கொஸ்டின்ஸ் ஹேண்டில் பண்ணியிருக்கணும்ல. எவ்வளோ கேள்விகள் இருக்குது, நீ லேட்டாக வந்தீங்கன்னு கேள்வி இருக்குது, அப்புறம் வந்து நீங்கள் லைட் அணைச்சிட்டிங்கன்னு கேள்வி இருக்குது, நீங்கள் வண்டியை புஷ் பண்ணீங்கன்னு கேள்வி இருக்குது, யாருமே இது என்ன ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்குல்ல. அப்போ அந்த குற்றச்சாட்டை வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணுறது வந்து உங்களோட கடமை தானே. அப்போ நீங்கள் அட்டன் பண்ணலைன்னா வேறு யாருமே கட்சியில் ஒருத்தர் கூடவா இல்லை அந்த டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணுறதுக்கு, ப்ரெஸ்ஸை சந்திக்கிறதுக்கு யாருக்குமே துணிவு இல்லையா? அப்படி ஆயிடுது. இவ்வளோ முக்கியமான சந்தர்ப்பத்திலே நீங்கள் வந்து ப்ரெஸ்ஸை ஆள் யாருமே அட்டன் பண்ணலைங்கிறது வந்து ஒரு வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கோம், உங்கள் கட்சியில் யாருமே இல்லை, ஒர்த் வைல் இல்லைங்கிறத வந்து இந்த ரெண்டாவது சம்பவமே வந்து வெளிச்சம் போட்டு காட்டுறதா தான் நான் பார்க்குறேன். சரி, மூணாவது, நீங்கள் ப்ரெஸ் தான் அட்டன் பண்ணல, உங்கள் கீழே இருக்க யாருமே அட்டன் பண்ணல, ரெக்கார்டட் வீடியோ போடுறது முடிவு பண்ணிட்டீங்க. அதுவும் எவ்வளோ நாள் எடுத்துக்கிறீங்கன்னா 3 நாள் டைம் எடுத்துக்கிறீங்க. 3 நாள் எடுத்து 5 நிமிஷம் வீடியோ, 5 நிமிஷம் வீடியோக்கு 3 டேஸ் டைம் எடுத்துக்கிறீங்க. அந்த 3 டேஸ் டைம் எடுத்ததுக்கு அப்புறமாவாச்சும் உங்கள் மேலே அவ்வளோ பழி சொல்கிறாங்களே, அவ்வளோ குற்றம் சாட்டிக்கிறாங்களே, அதுக்கு ஏதாச்சும் பதில் சொல்லணுமா இல்லையா? ரெக்கார்டட் வீடியோவில் கூட 3 டேஸ்க்கு அப்புறமா கூட நீங்கள் எந்த கேள்விக்குமே பதில் சொல்லலன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு பதிலே இல்லைன்னு அர்த்தம், இல்லை நீங்கள் தப்பிச்சு ஓடுறீங்க, பயந்து போகிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? ஒன்று வந்து லேட்டாக வந்தீங்கன்னு குற்றச்சாட்டு இருக்குது, லைட் அணைச்சிட்டிங்கன்றது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. ஏன்னா நீங்கள் லைட் அணைச்சி உள்ளே போய்கிட்டதுனால தான் வந்து வழியில் ஃபுல்லாக மக்கள் பார்க்கல, அதனால தான் கூட்டம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. வழியில் நீங்கள் லைட்டு போட்டு முன்னாடி உட்காந்துருந்தீங்கன்னா அந்த வழியில் இருக்கவங்களாம் பார்த்து போயிருப்பாங்க, அவங்களாம் இங்கே வந்து ஆட் ஆகிருக்க மாட்டாங்கன்னு ஒரு நியாயமான குற்றச்சாட்டு. அப்போது அதுவும் நீங்கள் வந்து பதில் எந்த கேள்விக்குமே பதில் இல்லையே, உங்கள் அந்த 5 மினிட்ஸ் ரெக்கார்ட் வீடியோவில் எந்த கேள்விக்கு பதில் இல்லை. அப்போது ஒழுங்கான ப்ரிப்பரேஷன் இல்லை, இல்லாட்டி ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியம் இல்லை, இல்லை பதிலே இல்லை. அப்போது அது வந்து அவ்வளோ டிசப்பாயிண்டிங்கான வீடியோ தான், பர்டிகுலர் இந்த ஆங்கிளில். அது வந்து மூணாவது வெளிச்சம் போட்டு காமிச்ச not prepared இல்லாட்டி not fit for லீடர்ஷிப்புங்கிறதுக்கு வந்து அது எனக்கு மூணாவது ஃபீல் பண்ணேன். நாலாவது பாயிண்ட் வந்து இப்போ இந்த குறைபாடுகள்லாம் பார்க்கும்போது தெரியுது உங்ககிட்ட இருக்கிற செகண்ட் லைன் ஆளுங்க என்ன மாதிரியான குவாலிட்டியான ஆளுங்கிறது இந்த விஷயத்தில் தெரிய வருது. இப்போ இது என்ன குவாலிட்டின்றதை நம்ம பார்க்கறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஒப்பீடு பார்ப்போமே. இப்போ Vijay அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் பிஜேபி ஒட்டையே ஒட்டாது, மக்களுக்கு மத்தியில் செல்வாக்கே கிடையாதுங்கிறார். பிஜேபிக்கு என்ன சொல்கிறாரு, தாமரையில் தண்ணியே ஒட்டாது, எப்படி பிஜேபி வந்து மக்கள் மனசில் ஒட்டும் அந்த மாதிரி டைலாக்லாம் விட்டார். அப்போ இவரோட கணக்குப்படி தமிழ்நாட்டில் பிஜேபி கடைசி பார்ட்டி, ஏன்னா மக்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்கிறது தான் இவரோட குற்றச்சாட்டு. அப்போ பிஜேபிக்கு செல்வாக்கே கிடையாது தமிழ்நாட்டில் உள்ள பார்ட்டி பொசிஷன் எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டிஎம்கே, ஏடிஎம்கே இப்படி நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா கடைசியில் தான் பிஜேபியோட பொசிஷன் இவரோட பார்வையை பொறுத்து கடைசி பொசிஷன் கொடுக்குறாரு. என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் ஆனஸ்ட்டாக தேர்டு பொசிஷன் சொல்லுவேன். அதாவது டிஎம்கே அப்புறம் ஏடிஎம்கே அப்புறம் பிஜேபி தான் ஸ்ட்ராங்கஸ்ட் பார்ட்டி. அதுவும் பர்டிகுலர்லி அண்ணாமலை அவர்கள் வந்து வளர்த்ததுக்கப்புறமா நான் ஃபீல் பண்ணுறேன். பட் இவரோட பார்வையில் கடைசியில் இருக்குது. அப்போ கடைசி பார்ட்டியில் அந்த பார்ட்டியில் இருக்க பொசிஷன்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு மாநில தலைவர், அப்புறம் முன்னாள் மாநில தலைவர்களே 5-6 பேர் இருக்காங்க, ஏன்னா எல்லாரும் மாநிலத்தில் இருந்துக்கிறாங்க. அப்புறம் வானதி சீனிவாசன் மாதிரி எம்எல்ஏ ஆல் இண்டியா போஸ்ட்டில் இருக்கிறவங்க, இப்படி நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அப்புறம் ஜென்ரல் செக்ரட்டரி, ஸ்டேட் செக்ரட்டரி அவங்க இவங்கன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு 10-15 பேர் போயிடுவாங்க. அந்த 15 பேருக்கு அப்புறமா தான் வந்து இந்த சோஷியல் மீடியா விங்கோட தலைவர் பதவியெலாம் வந்து ஒரு 15th rank படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பிஜேபியோட ரேங்க்கில் ஒரு 20-30வது ரேங்க்கில் தான் இருக்கக்கூடிய பதவி அந்த பொறுப்பு. அந்த பொசிஷனில் இருந்தவர் தான் நிர்மல்குமார். அப்போது அந்த சிடி நிர்மல்குமார் வந்து அந்த பொசிஷனில் இருந்தவரை, அதாவது உங்களை பார்வையில் கடைசி பார்ட்டியில் 30th ரேங்க்கில் இருந்த ஒருத்தரை நீங்கள் உங்கள் பார்ட்டியில் தேர்ட் ரேங்க் கொடுக்குறீங்க. நீங்கள் புஸ்ஸி ஆனந்த், உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த், ஆதவர்ஜுனா, அதுக்கப்புறம் யார் பவர்ஃபுல்னு பார்த்தீங்கன்னா சிடி நிர்மல்குமார், ராஜ்மோகன். அப்போது லாஸ்ட் பொசிஷன் இருக்க பார்ட்டியில் 30th ரேங்க்கில் இருக்கிற ஒருத்தருக்கு நீங்கள் தேர்ட் ரேங்க் கொடுக்குறீங்க, தேர்ட் பொசிஷன் கொடுக்குறீங்கன்னு சொன்னால் அப்போ நீங்கள் எவ்வளோ பின்னாடி இருக்கீங்க? அப்போது உங்ககிட்ட அவ்வளோ குவாலிட்டியானாலே வரலன்னு தான் அர்த்தம். நீங்கள் பிஜேபி விட்டுருங்க, ஏடிஎம்கேலாம் அவரோட போஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா, அவரோட ரேங்க் எடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் 150வது பொசிஷனில் இருப்பார். சிடி நிர்மல்குமார் நீங்கள் ரேங்க் போட்டு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் பர்சன் போனீங்கன்னா 150ல் இருப்பார். ஏடிஎம்கேல 150யும் டிவிகேல 3யும் 1 அப்படி தானே வருது. அதே போல் நீங்கள் ஆதவர்ஜுனா எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் விசிகே கட்சிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்க ஒரு 7-8வது கட்சி. டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ், பாமக எல்லாம் முடிச்சு தான் கடைசியில் தான் இருக்கிறதே ரெண்டே தனியால் நிற்க முடியாது அவங்களால. தனியாக நின்னா ஒன்றுமே தேராது. அந்த பார்ட்டியில் ஆதவர்ஜுனா எத்தனாவது ரேங்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5வது ரேங்க் இருப்பார். அப்போது 8வது பார்ட்டியில் 5வது ரேங்க் இருக்கிற கொண்டு போய் நீங்கள் செகண்ட் ரேங்க் கொடுக்குறீங்க உங்கள் பார்ட்டியில். அப்போது அந்தளவுக்கு பற்றாக்குறை தான் அர்த்தம். இப்போ ஒரு கம்பெனியில் இருக்கிற சிஇஓவை இன்னொரு கம்பெனியில் வந்து நீங்கள் கீழே கொண்டு போய் வச்சிங்கன்னா உங்கள் கம்பெனி பெரிய கம்பெனி அர்த்தம்.
ஒரு கம்பெனியில் கடைசியில் இருக்கவனை கொண்டு வந்து உங்கள் கம்பெனியில் சிஇஓ ஆக்குனீங்கன்னா நீங்கள் எவ்வளோ குட்டி கம்பெனி, அதானே இதானே வந்து நம்மளோட எடுத்துக்காட்டு. அப்போது இவங்களுக்கு ப்ரெஸ் பார்க்குறதுக்கு ஆள் இல்லை, நேரில் போகிறதுக்கு ஆள் இல்லை, ஒரு ரெக்கார்டட் வீடியோவில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒழுங்காக பதில் சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்னு பார்க்கும்போது தான் இவருக்கு கீழே இருக்கவங்கெல்லாம் எடுத்து பார்த்தோன்னு சொன்னால் ரொம்ப ஒரு உங்களுக்கே ஸ்ட்ரென்த் இல்லைங்கிறது இதெல்லாம் எக்ஸ்போஸ் ஆன ஒரு தருணங்கள்னு வச்சுக்கோங்களேன். அஃப்கோர்ஸ் மக்களுடைய சப்போர்ட் இருக்குது, ஆனால் உங்களுக்கு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியோ இல்லாட்டி அட்மினிஸ்ட்ரிங் கெப்பாசிட்டியோ சுத்தமாக இல்லை. மற்ற கட்சி கம்பேர் பண்ணும்போது நீங்கள் ரொம்ப பின்தங்கி இருக்கீங்க. பிஜேபியோட 30th rank தான் உங்களுக்கு தேர்ட் ரேங்க்குங்கிறது வந்து இன்னும் பயங்கர வெளிச்சம் போட்டு காமிச்ச ஒரு சுச்சுவேஷன் வந்து இந்த சுச்சுவேஷன். கடைசி வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து என்ன காரணம்னு பார்த்தா கூட்டம் அதிகமானது தான் காரணம். இப்போது சதியாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று சொல்கிறாங்களா, சதியெல்லாம் இவர் சந்தேகப்படுறாருல, இந்த மாதிரி என்னென்ன மக்களுக்கு தெரியும்லாம் சொல்கிறாருல, எல்லாமே எப்போ பாசிபிள் ஆச்சுன்னு சொன்னால் கூட்டம் வந்து எக்ஸஸாக வந்தனால தான் அதுக்கு காரணமாச்சு. அப்போ கூட்டம் எக்ஸஸாக வந்தது காரணம் என்ன, இவரோட பிரபலம் இருக்கிறதுனால கூட்டம் வருதுங்கிறத ஒத்துக்கிறேன். அதையுமே நீங்கள் என்ன பண்ணலான்னு சொன்னால், என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் எல்லா கூட்டத்தையும் ஒரு இடத்துல கூட்டினதுனால தான் ஆயிடுச்சு. இது எப்படி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு, இப்போது எண்மண் எண் மக்கள்னு அண்ணாமலை அவர்கள் நடத்தினார். இப்போயுமே வந்து எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணத்தில் இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் எடுத்துப்போம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எண்மண் எண் மக்கள் கூட்டத்தையும் இல்லை இப்போ எடப்பாடி அவர்கள் போயிட்டு இருந்த கூட்டத்தையும் கம்பேர் பண்ணாங்கன்னு சொன்னால் அது ஏன் தப்பான கம்பேரிசன்னா, இவங்க ரெண்டு பேரும் 234 கான்ஸ்டியூன்சிக்கும் சுற்றுறாங்க. அப்போ நீங்கள் 234 கான்ஸ்டியூன்சியில் Vijay போனாருன்னு சொன்னால் நீங்கள் அதை எதையும் கம்பேர் பண்ணலாம். நான் 234 சுற்ற மாட்டேன், நான் வந்து 40 தான் நான் சுற்றுவேன்னு சொன்னால் நீங்கள் 6ல் 1 ஆக்கிடுறீங்க. இவங்க 6 இடத்துக்கு போகிறாங்கன்னு சொன்னால் நான் பக்கத்து ஊருக்கு போகும்போது இந்த ஊருக்காரன் பக்கத்து ஊருக்கு போய் ஏன் பார்க்க போகிறான், என் ஊருக்கே வராரு, அப்போ நான் பக்கத்து ஊருக்கு போக மாட்டேன்ல, நான் வெயிட் பண்ணுவேன், இங்கே வெயிட் பண்ணுவேன் அவர் வரட்டும்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 6 ஊரை சேர்த்து ஒரே இடத்துல நடத்துறீங்க. அப்போ 6 ஊருக்காரன் வரதானே செய்வான். அப்போ 6 ஊருக்காரனுடைய கூட்டத்தையும் நீங்கள் ஒரு ஊருக்காரனோட கூட்டத்தையும் கம்பேர் பண்ணக்கூடாது. அப்போது இவங்க 6 கம்பேர் பண்ணுறதுனால 1. ரெண்டாவது, எண்மண் எண் மக்கள் பொறுத்த வரைக்கும் அவர் 234 தொகுதி போனாலுமே நடைப்பயணமாக போனார். ஸோ 234 ஒரு ஒரு தொகுதியிலுமே வந்து ஒரு ஸ்ட்ரெச் நடப்பார். அப்போது அந்த ஸ்ட்ரெச் நடந்தாலுமே உங்களுக்கு வந்து அத்தனை மடங்கு அது வந்து பிரிஞ்சிருது. அப்போ ஒரு தொகுதியிலையுமே நீங்கள் வந்து எல்லாருமே ஒரு இடத்துல சேர மாட்டாங்க, ஏன்னா அவர் அங்கே வருவாருன்னு தெரியும், அப்போ அங்கே வெயிட் பண்ணுவாங்க. அப்போ ஒரு ஸ்ட்ரெச்சில் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அது ஒரு 3-4 டைம்ஸ். அப்போ கிட்டத்தட்ட நீங்கள் 10 மடங்கு அதிகமான ஏரியாவில் போய் மக்களை பார்த்துருக்குறாங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் எண்மண் எண் மக்களில் நீங்கள் பார்க்குற ஏரியாஸை விட ஒரு தொகுதிகளை இடத்த விட 10 டைம்ஸ் அதிகமாக சந்திச்சிருக்கிறாங்க. அப்போ அவர் பார்க்குற கூட்டத்தை நீங்கள் ஒரு இடத்துல கூட்டும் போது 10 டைம்ஸ் அதிக கூட்டம் தானே வந்து ஆகணும். அப்போ ஏன் வந்து இப்போ நீங்கள் வந்து 10 மடங்கு அதிகமாக கூட்டம் ஆக்குறீங்க? நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீட்லேயே அண்ணாமலை அவர் சொல்லியிருப்பார், நீங்கள் தொகுதியை வந்து இவ்வளோ கூட்டினீங்கன்னா மொத்தமாக 6-7 தொகுதியிலேருந்து ஒருத்தனை வர சொன்னீங்கன்னா எல்லாரும் இங்கே வந்து கூடுவான். ஒருத்தர் இறந்தவர் வந்து ஈரோட்டில் இருக்கிறவர் வந்து கரூரில் இறந்து போயிருக்காரு.
ஈரோட்லேருந்து ஏன் அவர் கரூர் வராரு? நீங்கள் ஈரோடு போகாதனால தானே வராரு. நீங்கள் ஈரோட்டில் போயிங்கன்னா ஏன் வர போகிறாரு? ஈரோட்லேயுமே நீங்கள் ஈரோடு மட்டும் வச்சிங்கன்னா ஈரோடுக்கு எல்லாம் வருவாங்க. நீங்கள் ஈரோடையுமே ஒரு 5-6 பாயிண்ட்டாக பிரிச்சிட்டிங்கன்னா அப்போ அந்தந்த பாயிண்ட்டுக்கு அங்கங்கே தானே இருப்போம். அப்போ கூட்டம் அப்படியே உங்களுக்கு 10ல் 1 கூட்டம் பிரிஞ்சிருக்கும். நீங்கள் 10 கூட்டத்தை 10 டைம்ஸ் ஆக்குனதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. அப்போ இதுக்கு காரணம் வந்து உங்களுடைய ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் எஃபர்ட் போட விரும்பலை. நீங்கள் 10 டைம்ஸ் எதுக்கு சுற்றணும், 10 டைம்ஸ் வந்து எதுக்கு வந்து அலையணும், 10 டேஸ் எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து 10 டைம்ஸ் எக்ஸ்ட்ரா டேஸ் ஏன் நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய எஃபர்ட்டை குறைக்கிறதுக்கு, நீங்கள் உங்களுடைய டயர்ட்னஸை குறைக்கிறதுக்கு, இதுக்காக நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா க்ரௌடை வந்து இது பண்ணிட்டீங்க, இப்போ எக்ஸ் பண்ணிட்டீங்க. அப்போ அதுதான் முக்கியமான காரணம். அப்போ நீங்கள் வந்து உழைக்கிறதுக்கோ இல்லாட்டி ஹார்ட் ஒர்க் போடுறதுக்கோ அட்லீஸ்ட் அவங்க போடுற அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடுறதுக்கு ரெடியாக இல்லை. அதனால தான் வந்து இந்த பெரிய பிரச்சனைக்கு ஒரு காரணம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு 5வது பாயிண்ட் தெளிவாக தெரியுது. இவரே வந்து 235 கான்ஸ்டியூன்சிலையும் ஒரு ஒரு கான்ஸ்டியூன்சிலையும் 10 பாயிண்ட் போட்டிருந்தாங்கன்னா இந்த கூட்டம் 10ல் ஒரு பங்காக மாறி இருக்கும், பெட்டராக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். அப்போது இவருக்கு ரெடியாக இல்லை, இவர்கிட்ட ஆளுங்க இல்லை, இவர் ப்ரிப்பேர் பண்ணுறது இல்லை, இவர் எஃபர்ட் போடுறது இல்லை, இதெல்லாம் பண்ணி கொடுக்கறதுக்கு செகண்ட் ஹேண்ட் லைனும் இல்லை. அப்போது இவ்வளோ தூரம் வந்து இவர் வந்து வீக்காக இருக்கிறாரு, அவ்வளோ எக்ஸ்போஸ் ஆகிட்டாருங்கிறது தான் என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் the இந்த கிரைசிஸில். கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் சுத்தமாக இல்லை, மக்களை சந்திக்கிறதுக்கு தைரியம் இல்லை, தெளிவில்லை, அப்போது அம்பலப்பட்டுட்டாருங்கிறது தான் என்னுடைய புரிதல். அஃப்கோர்ஸ் இது வந்து மக்கள் மத்தியில் இந்த எல்லா ட்ராபேக்ஸும் மக்கள் மத்தியில் போய் சேருமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். மக்கள் மத்தியில் இவ்வளோ தூரம்லாம் வந்து இமேஜ் குறைஞ்சிருக்காது. பட் டெஃபினட்டாக ஒரு ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் யோசிக்கிறவங்களுக்கு இவர் மேலே இருக்க பிம்பம் வந்து டெஃபினட்டாக உடஞ்சிருக்கும். ஒரு சரிவு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு பரிதாபல இவர் எல்லாரும் வந்து கார்னர் பண்ணுறாங்க, இவர் மேலே பழி சுமத்திட்டாங்கன்னு ஒரு சில குரூப் வந்து எமோஷ்னலாக அந்த மாதிரி தாட் இருக்கலாம், அதனால் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் he's definitely not a leader material. முன்னாடி வந்து யூகத்தின் அடிப்படையில் இருந்துச்சு. இப்போ இந்த கிரைசிஸில் வந்து டெஃபினட்டாக அது இப்போ நான் சொன்ன 5 பாயிண்ட் மூலமாக வெளிப்படையாக எனக்கு தெரியுது, he's been exposed, his weaknesses are all exposed. So அதை வந்து இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லணுங்கிறது இந்த வீடியோட நோக்கம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த 5 பாயிண்ட்டில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? நீங்களும் வந்து ஆமாம் கரெக்டாக தான், இது படி பார்த்தா இவருக்கு வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி எக்ஸ்போஸ் ஆகிட்டா நினைக்கிறீங்களா? இல்லை நான் சொல்கிறது ஏதாவது தப்புன்னு நினைக்கிறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோ. ஸோ நான் போகிற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்கும். மேலும் ஒரு பாசிட்டிவ் வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.